இன்னைக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளை யாத்திரையில கடந்திருக்கும் நூத்தி எண்பத்தி ஒன்பது இடத்துல பேசி இருக்கும் கூட்டணிங்கிறதுனா ஒரு விஷயத்துக்கு வண்டி இழுக்கும் தவிர வண்டி வந்து குதிரை இழுக்க முடியாது கூட்டணியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கின்றோம் இது எங்களை பலப்படுத்தி கொள்வதற்கான நேரம் கடந்த ஆறு மாதம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் பாரதிய ஜனதா கட்சி எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம்

எக்ஸாம்ஸ் எல்லாம் கணக்கு பண்ணீங்கன்னா மார்ச்ல வரலாம் அப்படி இருக்கும் பொழுது எல்லா கட்சிகளும் தங்களுடைய நிலைப்பாடு காலையில இருந்து நீங்க டிவியில போடுறீங்க ஒரு ஒரு கட்சியுமே இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்காங்க தங்களுடைய நிலைப்பாடுகளை தெரிவிக்கிறாங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய முக்கியமான வேலை கட்சியை பலப்படுத்துவது அதுல முழு மூச்சாக முழு மூச்சாக உயிரை கொடுத்து எல்லாம் இறங்கியிருக்கு உயிரை கொடுத்து இறங்கியிருக்கு அதனால் கூட்டணி எல்லாம் வருகிற நேரத்தில் பேசுவீங்கன்னா பார்ப்பீங்க அந்த ஷேப் அண்ட் எல்லாம் அது பாட்டுக்கு அமைஞ்சிருங்கண்ணா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஏன்னா எல்லா கூட்டணி தலைவர்களுமே நம்முடைய மதிப்பு மிகுந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே மிக தெளிவாக இருக்கின்றார்கள் ஒரு வலிமையான நாடு வேணும் அதே நேரத்தில் ஒரு அற்புதமான தமிழ்நாடு உருவாகணும் நீங்கள் பாருங்க இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சரின் மீது கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீத அதிருப்தி இருக்கு எல்லா கருத்து கணிப்புகள் எதெல்லாம் போட்டிருக்காங்களோ எழுபது எண்பது சதவீத அதிருப்தி இருக்கு அவருடைய ஆட்சியின் மீது அதனுடைய வெளிப்பாடு நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தெரியும் அதனால கூட்டணியை பொறுத்தவரை பெரிதாக நாங்கள் கவலைப்படவில்லை உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பெருசா கவலைப்படும் தான் ஒரு வண்டி எழுக்க வேண்டுமோ தவிர வண்டி குதிரை எழுக்க முடியாது இது பாரதிய ஜனதா கட்சி தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரம் அததான் எல்லா கட்சிகளும் பண்றாங்க எல்லா கட்சிகளும் அமைப்பு வேலைகள் செய்யறாங்க நாங்களும் யாத்திரை வேலைகள் செய்யறோம் வேற வேற வேலைகள் செய்யறோம் அதனால இன்னும் நான்கு வாரங்கள் இருக்குன்னா பொறுமையா பாப்பீங்க இந்த கூட்டணி எல்லாம் ஒரு ஷேப்புக்கு ஃபார்முக்கு வந்துரும் ஒருவேளை கூட்டணி இப்பவே இல்லையா இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி இன்னைக்கு இருக்கு அதனால என்ன பிரயோஜனங்கண்ணா சீட் ஷேரிங் ஃபார்ம் பண்ணிட்டாங்களா வேட்பாளர் முடிவு பண்ணிட்டாங்களா வேட்பாளர் டிக்ளேர் பண்ண போறாங்களா நாளை காலையில் அந்த வேட்பாளர் களத்துக்கு வந்து வேலையை ஆரம்பிக்க போறாங்களா சோ கூட்டணில கட்சிகள் இருக்குது அப்படிங்கறக்காக பிரச்சனை முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாதுங்கண்ணா சீட்டு கேட்கறது அதிகம் இந்த சீட்டு கேட்கறாங்க யாருக்குள்ள ஒருமித்த கருத்து இல்லை அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு கவலை இரண்டு மூன்று வாரத்தில் அதெல்லாம் தானாக அமைந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கணும்